ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ராகி மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே சத்தான குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த ஹெல்தியான குழிப்பணியாரம் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட்டு வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபஸ்ட்டு வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் எடுக்கலாம். அரை கப் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை நல்லா மசிக்கணும். ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா மசிக்கணும். உங்களுக்கு வேணால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து மசிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். நான் வறுத்த ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ராகி மாவு வேணாலும் எடுக்கலாம். இது கூட அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். நல்லா புளிச்ச இட்லி மாவே எடுத்துக்கோங்க. இட்லி மாவு சேர்க்கறதுனால நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இட்லி மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இப்போ இதில் நான் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கரைச்ச வெள்ளை கரைசலை வந்து வடிகட்டிட்டு சேர்க்கணும். சூடான வெள்ளை கரைசலை இதில் வடிகட்டி சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு குழிப்பணியார மாவு வந்து ரெடி ஆயிரும். நம்ம இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால இதை ஊற வைக்க தேவையில்லை. இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு குழிப்பணியாரம் ஊற்றுறதுக்கு மாவு வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நான் இதில் இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால நான் ஆப்ப சோடா எதுவுமே இதில் சேர்க்கலை. நான் இந்த மாதிரி கப்பில் ஊற்றிட்டு தான் குழிப்பணியாரம் மாதிரி ஊற்றிருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றலாம். இந்த மாதிரி எதுலையாவது ஊற்றிட்டு நம்ம ஊற்றும் போது அங்கங்கே சிந்தாமல் இருக்கும். இப்போ குழிப்பணியார கல் நல்லா சூடானதும் அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு மெதுவாக திருப்பி விட்டோம்னா போதும், நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக்காகி வந்துடும். நம்ம இதில் ராகி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் ஒரு கப் தேங்காய் துருவல் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சுவையான ராகி குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாஃப்டான ராகி குழிப்பணியாரம் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்ல ஹெல்த்தியான ஃபைபர் ரிச்சான ஒரு ஹெல்த்தியான குழிப்பணியாரம் ரெசிபி. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வாழைப்பழம், தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.